அரியலூரை சேர்ந்த ஹர்ஷா மற்றும் கன்ஷிகா ஆகியோருக்கு முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இரண்டு பெண்களுக்காக தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்களின் தாயார் விஜயகுமாரி அவர்களுக்கு வைப்பு தொகை பத்திரமாக வழங்கப்படுகிறது. திருமிகு வேம்பு அவர்களை திருமிகு வேம்பு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான பால் பரிசோதனை கருவிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. மகளிரின் வாழ்வை பல்வேறு திட்டங்களின் மூலம் உயர்த்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. திரு கந்தசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நீர் சேமிப்பு அமைப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பெரம்பலூர் மாவட்ட பயனாளிகள் அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு வெண்ணிலா அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கலைஞரின் கனவு இல்லத்திற்கான மாதிரி வழங்கப்படுகிறது. கலைஞரின் கனவு இல்லம் வெண்ணிலா அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நம் தோழியர் திருநங்கைகள் மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருநங்கைகளுக்கான அவர்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் திராவிட மாடல் முதலமைச்சர் தற்போது நம் தோழியர் திருநங்கைகள் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் உதவிக்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமிகு பரமேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு மேகலா அவர்களுக்கு முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் விபத்து நிவாரண உதவித்தொகையாக ஒரு லட்சத்து இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு செல்வம் அவர்களுக்கு வங்கிக் கடன் மானியமாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பெரம்பலூர் மாவட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு அஸ்மா பானு அவர்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் மலையாளப்பட்டி பூர்வமாலை பழங்குடியினர் மலையாள விவசாய சங்கத்திற்கு முப்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டர் மற்றும் வேளாண் இயந்திரம் வாங்குவதற்கான ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமிகு வனஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆறு லட்சம் ரூபாய்க்கான நிதி உதவிக்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பி களத்தூர் ஊராட்சி அளவிலான குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு கோடி ரூபாய் வங்கி பெருங்கடன் உதவியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காசோலையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஜீசஸ் மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். இருபது லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் உதவிக்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது.
திருமிகு மகாலட்சுமி அவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. முதல் தலைமுறை பட்டதாரியான மகாலட்சுமி எம்பிபிஎஸ் இரண்டாம் ஆண்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகிறார். கூலி தொழிலாளியின் மகள் மருத்துவராக போகிறார். திரு மகேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் அரசு மானிய உதவியுடன் சுற்றுலா வாகனம் வழங்கப்பட உள்ளது. திரு திருவேங்கடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிற்பம் கட்டும் அறை கட்டுவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு ரேகா அவர்களுக்கு கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தனிநபர் தரிசு நில தொகுப்பிற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு ரங்கநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நுண்ணுயிர் பாசன திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பில் நுண்ணுயிர் பாசனம் அமைப்பதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு அண்ணாதுரை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சூரிய ஒளி மின் இணைப்பு வழங்குவதற்கு ஆறு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது. திருமிகு சுசீலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கல்பாடி கிராமத்தைச் சேர்ந்த செல்லியம்மன் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு ஏழு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வங்கிக் கடன் உதவியாக தற்போது வழங்கப்பட உள்ளது. திருமிகு மெஹருநிசா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு சரவணன் அவர்களுக்கு படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் கால்நடை தீவன விற்பனை நிலையம் வைக்க ஐந்து லட்சம் ரூபாய்க்கான கடன் உதவிக்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். மலர்கொடி அவர்களுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டா, இலவச வீடு கட்டுவதற்கான ஆணையும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு அற்புதமேரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆறு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான விலையில்லா வீட்டுமனை பட்டா, இலவச வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு ரீட்டா மேரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விலையில்லா வீட்டுமனை பட்டா மற்றும் இலவச வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
திருமிகு மல்லிகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வீட்டுமனை பட்டா மற்றும் வீடு கட்டுவதற்கான ஆணையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரு சேகர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆறு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பிலான விலையில்லா வீட்டுமனை பட்டா, இலவச வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். திரு சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விலையில்லா வீட்டுமனை பட்டா மற்றும் வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இருளர் இன மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வள்ளுவரின் இந்த வரிகளுக்கு அர்த்தம் தந்துள்ளது திராவிட மாடல் ஆட்சியின் சமூக நீதி கொள்கை. தமிழ் மொழியின் பெருமையை, தமிழ் இனத்தின் வலிமையை, தமிழ் நிலத்தின் வளத்தை மேம்படுத்திட வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு பயணித்து வரும் நம் திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் உலக புகழ் வாய்ந்த கிரிட்டாசியஸ் காலத்து கடல்வாழ் உயிரினங்களின் தொல் உயிர் படிமங்கள் அதிக அளவில் கிடைக்கின்றன. அவற்றை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் பகுதியில் தொல்லுயிர் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்த இனிய தருணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ள திட்டப்பணிகள் மற்றும் அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ள பணிகள் குறித்த காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
கங்கை கொண்ட சோழன் கடாரம்.
உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பத்திரிகையாளர்கள், பயனாளிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். அரியலூர் மாவட்டத்தை தனி மாவட்டமாக உருவாக்கி தந்த மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இத்தருணத்தில் அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் செயல்பட்டு தமிழகத்தை பல்வேறு துறைகளில் வளர்ச்சியடைய செய்து இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக முதல்வராக சிறப்பாக ஆட்சி செய்து வரும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இன்றைய தினம் அரியலூர் மாவட்டத்தில் வருகை பெருமை சேர்த்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வருகையால் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு புதிய வளர்ச்சி திட்டப் பணிகள் துவங்கி வைக்கப்பட்டுள்ளதன் மூலம் அரியலூர் மாவட்டம் மேலும் வளர்ச்சியடையும் நலத்திட்ட உதவிகள் மூலம் பொதுமக்கள் பயன்பெற உள்ளனர்.
அரியலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபட்டு வரும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அரியலூர் மாவட்டத்திற்கு இரண்டாவது முறையாக வருகை தந்து இன்று நடைபெறும் விழாவில் புதிய திட்ட பணிகளை துவக்கி வைத்தும் முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடக்கி வைத்தும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வழங்கி சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அரியலூர் மாவட்டத்தின் சிறப்புகளான கங்கை கொண்ட சோழபுரம், கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், சலுப்பை யானை சிற்பம் உள்ளிட்டவற்றை பறைசாற்றும் விதமான நினைவு பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அரியலூர் மாவட்டம் ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கடலாக இருந்தது. தொல் உயிர் படிமங்களை பாதுகாக்கவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அதனை பறைசாற்றும் விதமான நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தழுதாலை பகுதியின் சிறப்பான புவிசார் குறியீடு பெற்ற திருவள்ளுவர் மர சிற்பம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்ட நிர்வாகங்கள் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகங்களின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் புத்தகங்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நன்றி. அரியலூர் மாவட்டத்தில் மூன்று கோடியே இருபத்தி எட்டு